நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் அபிமான Vaalu TV. இவன் உங்களில் ஒருவன். படத்தில் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பவரது பெயர் தனஞ்செயன். கடலூரைச் சேர்ந்த பொறியியல் பட்டதாரியான இவர் இரு மாதங்களுக்கு முன்பு துபாயில் உள்ள எண்ணெய் கப்பல் நிறுவனத்தில் வேலைக்கு சேர்ந்துள்ளார். அங்கே எலக்ட்ரோ டெக்னிக்கல் ஆபீசராக பணியாற்றி வந்துள்ளார். கடந்த வாரம் ஜூலை பதினைந்தாம் தேதி பின்னிரவில் இவர் உள்பட பதிமூன்று இந்தியர்கள், மூன்று இலங்கையர்களுடன் பயணித்த பிரெஸ்டீஜ் பால்கன் என்ற எண்ணெய் கப்பல் ஓமனில் உள்ள ஏடன் நகரத்திலிருந்து இருபத்தைந்து நாட்டிக்கல் மைல் தொலைவில் இருந்தபோது தலைகீழாக கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. தகவலறிந்து சென்ற மீட்பு படையினர் மூன்று தினங்களுக்கு முன்பு எட்டு இந்தியர்களை உயிருடன் மீட்டுள்ளனர். மற்றவர்களின் நிலை என்னவென்று தெரியவில்லை. இதில் கடலூரைச் சேர்ந்த தனஞ்செயனும் ஒருவர். இவர் எங்கே இருக்கிறார், என்ன ஆனார் என்று இந்த நொடிப்பொழுது வரை எந்த தகவலும் இல்லை. இதுகுறித்து கடலூர் மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்தும் எந்த தகவலும் கிடைக்கவில்லை. இந்நிலையில் இன்று மாலை தமிழ்நாடு அரசின் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தானிடம் தனஞ்செயனை மீட்டுத் தரும்படி அவரது மனைவி எழிலரசி நேரில் சந்தித்து கண்ணீருடன் மனு கொடுத்துள்ளார். அமைச்சர் நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்துள்ளார். தனஞ்செயன் பத்திரமாக மீட்கப்பட வேண்டும் என்றும் அவர் நலமுடன் நாடு திரும்ப வேண்டும் என்றும் அதற்கு தமிழ்நாடு அரசும் மத்திய அரசும் உடனே உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் Vaalu TV கேட்டுக்கொள்கிறது.